walima என்பது இல்லற வாழ்க்கையில் ஈடுபட்ட பின்னால் தான் கொடுக்கப்பட வேண்டுமா, அல்ல அதற்கு முன்னால் கொடுக்கலாமா, அக்து நிக்காஹோடே கொடுக்கலாமா என்ற ஒரு கேள்வி கேட்கிறார். வலிமாவை பொறுத்த வரைக்கும் நாம் அக்து நிக்காஹ் உடனே அக்து நிக்காஹ் செய்த நேரத்தில் இருந்து அதுக்கு பின்னால் நம்ம அதாவது குடும்ப வாழ்க்கையில் சேர்வதாக இருந்தாலும், சேர்ந்த பின்னராக இருந்தாலும், சேர்வதற்கு முன்னராக இருந்தாலும் எந்த நேரத்திலும் என்ன செய்யலாம், கொடுத்து கொள்ளலாம். ஆனால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய திருமணங்களை எடுத்து பார்க்குற நேரத்தில் அவர்கள் அதாவது சேர்ந்த பின்னால் கொடுத்த வலிமாக்களை தான் நம்ம காண முடிகிறது. எனவே ஒருவர் அது சிறப்பு, ஒருவர் வந்து சேர்ந்த பின்னால் walima கொடுக்கணும்னு நினைக்கிறாருன்னா அது தவறு கிடையாது. அதுதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்திருக்கிறார்கள், அப்படி தாராளமாக செய்து கொள்ளலாம். ஆனால் அதற்காக வேண்டி அக்து நிக்காவுக்கு பிறகு சேர்வதற்கு முன்னால் walima கொடுக்க கூடாது என்று சொல்வதற்கு எந்த விதமான முகாந்திரமும் இல்லை, ஆதாரமும் இல்லை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யாரிடத்திலும் walima கொடுங்க என்று சொல்கிற நேரத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடைய இரவு ஒன்று கூடலை பற்றியோ அல்லது அவர்கள் சேர்ந்தார்களா இல்லையா என்பதை பற்றியோ ரசூலுல்லாஹ் விசாரித்ததும் இல்லை. அவர்கள் ஒரு இரவை கடத்தினார்களா என்பதை பற்றி ரசூலுல்லாஹ் கேட்டதும் இல்லை. ஒரு இரவு, அதாவது வலிமாவில் ஒன்று சேர வேண்டும் என்றால் அவர்கள் சேர்ந்து இருக்க வேண்டும். அப்புறம் ரசூலுல்லாஹ் ஒரு இரவை கடத்தினார்களான்னு ஒரு கேள்வி ரசூலுல்லாஹ் என்ன செய்யலை, அங்கே கேட்டது இல்லை. அதனால இந்த இடத்துல வந்து சேர்ந்த பின்னால் தான் கொடுக்க வேண்டும் என்று சொல்லக்கூடியவர்கள் எந்த விதமான ஈஜாப், அதை வாஜிப் என்று சொல்லக்கூடிய எந்த விதமான ஆதாரத்தையும் காட்டவில்லை. எனவே தாராளமாக walima என்பது சேருவதற்கு முன்னாலோ சேர்ந்த பின்னாலோ என்ன செய்யலாம், கொடுக்கலாம். அதில் எந்த விதமான நிர்பந்தத்தையும் இஸ்லாம் எங்களுக்கு ஏற்படுத்தவில்லை.